பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். அவன் என்ன பண்ணுவானா, வனாந்திரத்திலே அலைந்து திரிந்து தங்குவதற்கு இடமில்லாமல் நான் விட்டு வந்த வீட்டு, அவனுக்கு ஒரு வீடு தேவை தெரியுமா உங்களுக்கு? மனுஷனுக்கு மட்டும்தான் வீடுன்னு நினைச்சீங்களா? குருவிக்கு மட்டும்தான் கூடுன்னு நினைச்சீங்களா? ஏதோ பேய் மரத்துல போய் உக்காந்துக்கும், ஆணி அடிச்சுட்டா உக்காந்துக்கும் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்க? அதுக்கு வாழ்வதற்கு ஒரு வீடு தேவை. அது மனுஷனுடைய சரீரம். புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சவங்க ஒரு அலையில சொல்லுங்க பார்க்கலாம். அது மனுஷனுடைய சரீரம். பிசாசுக்கு எந்த விதத்திலும் இடம் கொடுத்து விடாதீங்கள். எப்படி பிசாசுக்கு நீ இப்படி பேசு, இப்படி பேசு, நல்லா பேசு, நல்லா பேசு, எதிர்த்து எதிர்த்து பேசு, நல்லா அம்மாவா இருந்தான்னா, அப்பாவா இருந்தான்னா, ஊழியக்காரங்களா இருந்தான்னா, அண்ணனா இருந்தானா, அக்காவா இருந்தானா, பேசு பேசு பேசு. அடங்காத பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், பெற்றோரே எச்சரிக்கை. பிள்ளை கீழ்ப்படியலைன்னா உள்ள ஏதோ ஒரு சம்திங் ராங். ரொம்ப நாளாவே இது ஒரு மாதிரி இருக்குதுங்க பிள்ளைனா சம்திங் ராங். ஏன்னா ஆவியின் கனி அன்பு. ஆமென், ஹல்லேலூயா. ஆவியின் கனி அன்புக்கு பதிலா வம்பு இருக்குதுன்னு வைங்க, ஜாக்கிரதை. உங்க பிள்ளைங்க எரிஞ்சு எரிஞ்சு உங்கள்கிட்ட விழுகுறாங்க. நீங்க வந்து ஒரு நல்ல காரியத்தை சொல்லும் போது உடனே அவங்க முகம் மாறுது, முகம் சுளிக்கிறாங்க அப்படிங்கிறாங்கன்னா சம்திங் ராங். எரிச்சலின் ஆவி, எரிச்சலின் ஆவிங்க. இது இப்படியே போச்சுன்னா அப்படியே பிள்ளைகளை அப்படியே உருக்கி கடைசியில வாழ்க்கையை சகிக்க முடியாம ஏண்டா வாழ்றோம்னு அந்த பிள்ளைங்களே வரும். பெற்றோர் ஜாக்கிரதை, உங்க பிள்ளைங்க மேல கவனமா இருங்க. தூங்கிக்கிட்டே இருக்குது, எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்குதுன்னா கவனம் கவனம் கவனம். எந்திரிக்க மாட்டேங்குது. தூக்கம் தூக்கம் தூக்கம்னா அதுக்குள்ள கனநித்திரையின் ஆவி இருக்கு. பெற்றோர் கவனம், உங்க பிள்ளைங்க மேல கவனம் வைங்க. கனநித்திரையின் ஆவி. சீறி சீறி விழுதுன்னா சர்ப்பத்தின் ஆவி. எதுக்கு எடுத்தாலும் புஷ்ஷுன்னு வருதுன்னு வைங்களேன், உள்ள இருக்கிறது சர்ப்பத்தின் ஆவி. ஜாக்கிரதை ஜாக்கிரதை. பெரியவங்களும் கேட்டுக்கங்க, உனக்கு எதை சொன்னாலும் கோபம் வருது, உனக்கு எதை சொன்னாலும் எரிச்சல் வருதுன்னா ஜாக்கிரதை, ஏதோ சம்திங் ஏதோ வேற ஆவி. கர்த்தர் தம்முடைய ஆவியை கொடுத்திருக்கும் போது பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று சொல்லும் போது இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா இது கொஞ்ச நாள் இப்படியே போச்சு, நிரந்தரமா குடியிருப்பான். அவன் என்ன யோசிப்பான் தெரியுமா? நல்ல பைபிள் வசனத்தை தாங்க சொல்றேன். அவன் என்ன யோசிப்பான் தெரியுமா? நம்ம தனி ஆளா இருந்தா இந்த ஜாய் வேற இவ வேற எல்லாத்தையும் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறா. இப்பயே நீங்க உஷாரா இருப்பீங்க பாத்தீங்களா? இப்பயே டக்கு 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 டக்குன்னு மைண்டுக்குள்ளான இப்போ என்ன அவன் நினைப்பான்ல, அவன் சாத்தா நினைப்பான்ல, என்னடா எல்லாத்தையும் கிண்டி விட்டு எல்லாத்தையும் ஓப்பனாக போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறா, நம்ம ஒரு ஆளாக இருந்தால் சரியா வராது, போய் 7 பேரை போய் கூட்டு வந்துருவோன்னு வந்துருவான்.
ஹல்லேலூயா. யோபின் புஸ்தகத்திலே நான் வாசிக்கும் போது அங்க சாத்தானே நீ எங்க இருந்து வர? நான் எல்லா ஊரே உலகமே சுத்திட்டு வந்தேன். நல்லா கவனிங்க, உன் புள்ள வீட்டுல தங்காம எல்லாத்துக்கும் தான் பட்டைய ரெண்டு புறமும் கருக்குள்ளது என்னையும் விட்டும். புள்ள வீட்டுல தங்கலைன்னா கவனம், அது வீட்லயே இல்லைன்னா கவனங்க. அது ஒரு அசுத்த ஆவி, அது காலு வீட்டுல நிக்காது.